மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த மாயன் மயல சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு பகவான், அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதைப் போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி 27/1/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான், இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம் வரை சஞ்சரித்த பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை சனி பகவான். நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவாக சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10 அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானுடைய பயிற்சியை சந்தித்து படாத பாடுங்க, படாத பாடு, கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் இப்போ வக்ர பயிற்சி ஆயிட்டார். இந்த சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுகின்றார். நாம் நம்முடைய இயல்பு நிலையிலிருந்து பாதிக்கப்படும் போது எத்தனையோ மாற்றங்களை சந்திக்கிறோம், உடல் ரீதியா மன ரீதியா. நமக்கே இப்படின்னா சர்வ வல்லமை நிறைந்த நவ கிரகங்களுடைய தளபதி என்று சொல்லக்கூடிய, நவ கிரகங்களுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய, நவ கிரகங்களையே நகர்த்தக்கூடிய, கர்மாவை பலனை தரக்கூடிய, இவன் கொடுத்தால் எவன் தடுப்பார், இவன் தடுத்தால் எவன் கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரகதி ஆகின்றார். எங்க வக்ரகதி ஆகிறார் பார்த்தீங்கன்னா குருவினுடைய இடத்துல, அந்த மீனத்துல சனி பகவான் வக்ரகதியாவது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அந்த வகையில கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கடகம் புனர்பூசம் 4, கடகம் பூசம், கடகராசியில வந்து ஆயில்யம். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குறிப்பாக கடகராசியில் இருக்கக்கூடிய ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதிலும் குறிப்பாக கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4 பூசம் ஆயில்யம், இந்த மாயன் பயிரை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவதோடு என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பாதசனீஸ்வருடைய முழுமையான பலனை நற்பலனை பெறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணி சோழி பிரசனம் தொடங்குகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் தாங்க உங்களுக்கு. தவித்த வாய்க்கு தண்ணீர், பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம், தனித்து தவித்த உங்களுக்கு ஆறுதல் குரல் கேட்கின்ற போல ஒரு அற்புதம். நான் சொன்னேன் அல்லவா, இவன் கொடுத்தால் இவன் தடுப்பான், இவன் தடுத்தால் இவன் கொடுப்பான். சனி வக்ர பயிற்சி, அது சோழி பிரசன்னத்தில் நீங்கள் கேட்கணும். காரணம், அள்ளி தெளிப்பதை விட அளவாக கொடுப்பது, நிதானமாக கொடுப்பது. அந்த வகையில் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விலகினாலும் 8ல ராகு 2ல கேது வந்து அமர்ந்து பாடாய்படுத்தினார்கள். அதாவது அஷ்டம சனி விலகிடுச்சு, இல்லைன்னு சொல்ல வரல. கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விலகி பாக்கிய சனியாகி திரும்பவும் அஷ்டம சனி வக்ரமாகிவிட்டார். அஷ்டம சனி விலகினாலும் கூட ரெண்டு பேருங்க, இந்த ராகு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது, அவர் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் அத்தனையுமே, நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம் அத்தனையுமே தடுத்துட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ல ராகு 2ல கேது வந்து பாடாய்படுத்தி விட்டார்கள். கண்களில் வந்து இரத்த கண்ணீரை சிந்த வைத்து விட்டார்கள். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரையும் தேவையற்ற அவமானங்கள். நீங்க எந்த தப்பும் பண்ணலை, யார் குடும்பத்தையும் கெடுக்கலை, யாரு குடியையும் கெடுக்கலை, யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, யாருடைய முயற்சிக்கும் நீங்கள் தடையாக இல்லை. ஆனாலும் தடை வந்தது, நிம்மதியை இழந்தீர்கள், தவித்து போய். இதெல்லாம் சத்தியம்தான், உண்மைதான். காரணம் என்ன? அந்த 8ல ராகுவும் 2ல கேதுவும். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் என்ன செய்ய போறோம்னு கைப்பு செய்த நேரத்துல தான் தேவையற்ற அவமானங்கள் பேசுறது. நல்லதே சொன்னாலும் கூட சொந்த பந்தத்தில் கெட்ட பேர் தானே. ஆகியவற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த வக்ர சனி காலகட்டம் என்ன செய்ய போகிறதோ என்று நீங்கள் கலங்கித்தானே போகின்றீர்கள். அதை தானே என் முன்னால் நின்று கேட்குறீங்க. இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டம் என்ன தரப்போகின்றது, என்ன பெறப்போகின்றோம் என்றுதானே நீங்கள் எதிர்பார்த்தீர்கள். அதைத்தான் இப்பொழுது சோழி பிரசன்னம் சொல்ல போகின்றது. அதே இந்த கவலை வேண்டாம், ஒரே வரி கவலை வேண்டாம், கண்கலங்க வேண்டாம், நிம்மதியை எதிர்நோக்குகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த 138 நாட்கள். இந்த 138 நாட்கள் ஒரு சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதனுக்கு சந்தர்ப்பம் அடிக்கடி வராது, தொடர்ந்து வராது. எப்போவாவது ஒரு முறை தான் கதவு தட்டும். அந்த கதவை தட்டுகின்ற சந்தர்ப்பம் இந்த 138 நாட்களில் ஏதோ ஒரு காலகட்டம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வக்ரசனியின் பார்வை ஆறுதலை தரப்போகின்றது.
வெறும் ஆறுதல் மட்டுமா தரப்போகிறது. நீங்க இழந்த மண்ணோ பெண்ணோ பொண்ணோ மூன்றையும் மீட்டு தருகிற ஒரு சந்தர்ப்பம் இந்த சனி வக்ரகால கட்டம். வக்ர பார்வையினால பணவரவு அதிகரிக்கும். யாரிடம் சென்று இல்லாத ஒரு நிலை, தொழிலில் வாழ்க்கையில் மதில்மேல் பூனையாக தவித்த உங்கள் வாழ்க்கைக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி இந்த 138 நாட்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். வேலையற்றவர்கள் ஒரு நல்ல வேலை, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்யம் இழந்து தவித்தவங்களுக்குள்ள ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற அற்புதமான ஒரு காலகட்டம். புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடையவன் செவ்வாய் தானே, இருந்தாலும் சனியும் அதை தருவான். பிரிந்து அது என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரன் கதையாக இருக்கட்டும், நலனுடைய கதையாகட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி உறவு தான் காயப்படும். ஆனால் இறுதியில் அந்த சந்தோஷம், அந்த நிம்மதியை தருகின்ற ஒரு அற்புதமான தருணத்தையும் கடகராசிக்கு தரப்போகின்றார். இனி இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை என்று பிரிந்த கணவன் மனைவிக்குள் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பம், ஒருவர் ஒருவருக்குள்ள ஒரு அந்யூன்யத்தை ஏற்படுகிற சந்தர்ப்பம் இந்த 138 நாட்கள் இந்த சனி வக்ர காலத்துல கடகராசிக்கு தரப்போகின்றார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி மூணாம் வீட்டை பார்க்கிறார், தைரியம் அதிகரிக்கும். சனி பகவான் மூணாம் வீட்டை பார்ப்பது தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொண்டு போராடுகிற ஒரு தன்மையை அதிகரிக்கும். கவலையே பட வேண்டாம், தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு அருமையான பழமொழியும் சொல்வார், தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாளிடம் பொழுது என்ன. இந்த பாட்டை பாடுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை சனி பகவான் தருவார். எப்படி தருவாருங்க? சனி மூணாம் வீட்டை பார்க்கின்றார், தைரியம் அதிகரிக்கும், முயற்சிகளுக்கு வெற்றியாகும். எடுக்கின்ற முயற்சி எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம், காதல் திருமணம், இல்லை பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில் முன்னேற்றம், அதில் இருந்து இந்த தடைகள் தாமதங்கள்லாம் நீங்குகின்ற அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் சனி ராசிக்கு ஆறாம் வீட்டை வக்ர பார்வையிலால் பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் நல்ல அம்சம், ஒரு நல்ல அம்சம் வேணுங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே சனியின் பார்வை கெடுதலை தரும், அழித்து ஒழித்து விடுமெல்லாம். இல்லைங்க, என்னுடைய அனுபவத்துல சனியின் பார்வை நன்மை தரும், தீமை தரும்லாம் கெடாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுபலனை தர மாட்டான். கெட்டு போகிற நிலையில் இருப்பவனை கூட ஒரு நற்கதியை தரக்கூடியவன் சனி பகவான் தான். காரணம் என்னன்னா, நான் ஏன் அவனை உயர்த்தி பிடிக்கிறேன்னா, என்னுடைய அனுபவத்துல தன் தவறை உணர்ந்தவன், தவறான பாதையை நோக்கி செல்லாதவன், தவறான பழக்க வழக்கம் இல்லாதவனை சனி கைவிட மாட்டார். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி மூணாம் வீட்டை பார்க்கின்றார், அதன் மூலமாக இழந்ததை பெறுகின்ற ஒரு மனோநிலையை தருவார். அதே நேரத்தில் ராசிக்கு ஆறாம் வீட்டை வக்ர பார்வையினால பார்ப்பது சிறப்பு, நல்ல அம்சம், விடிவு காலம். எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா? என் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை வராதா? என்னெல்லாம் கலங்கியவர்களுக்கு விடிவு காலம் என்ற ஒரு வார்த்தையை இந்த சனி வக்ர பயிற்சி காலத்துல கடகராசிக்கு பெறுவார்கள். இதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த சோடி பிரசன்னம், இதை கேட்குறீங்கல்ல, இதெல்லாம் காரணம் தான். அந்த 3 6 அந்த ஆறாம் வீட்டை வக்ர பார்வையினால பார்ப்பதனால நல்ல ஒரு அம்சமான ஒரு காரியம் சனி பகவான் இந்த வக்ரகதியில் தரப்போகின்றார். அதே நேரத்தில் தேவையற்ற விவாதங்களில் மட்டும் ஈடுபடாமல் இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கணுங்க. யார் எப்படி போனால் நமக்கு என்னங்க?
சில விஷயத்துல நம்ம அப்படி இருந்துதாங்க ஆகணும். வழியை செய்து உதவி செய்து ஆபத்து தேவையில்லாமல் நம்ம பிறருக்கு உதவி செய்து துன்பத்தில் பாம்புக்கு பால் வார்ப்பது என்பதெல்லாம் வேண்டாம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நம்ம நல்லவனுக்கு உதவி செய்தே நாய் படாது படுபடுறோம். இல்லை தவறான மனிதர்களுக்கு நாமே வலுக்கட்டாய தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இந்த 138 நாட்கள் அமைதியாக இருந்து விட்டாலே போதும், இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். இந்த 3 6 2 அந்த ஆறாம் வீட்டை வக்கர பார்வையால் பார்ப்பது நல்ல அம்சம். விடிவு காலம் பிறக்கப் போகிற காலத்தில் எதையும் மன ரீதியாக உடல் ரீதியாக குழப்பிக்கொள்ள வேண்டாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்தில் வீண் விவாதங்கள்ல வீண் முயற்சிகளை ஈடுபது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதே நேரத்தில் பாக்கியஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அவையான செவ்வாய், இந்த ரெண்டும் தாங்க. ஒரு இதே இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் உங்களுக்கு எப்பவுமே உதவிகரமாக இருந்திருக்க மாட்டாங்க. அவர் தாங்க செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையில் உள்ளவன். பூமிகாரகன் மட்டுமல்ல, அரசு துறையில் உட்கார வைத்து அழகு பார்ப்பவன். அவன் பாருங்க இந்த நேரத்தில் வரான் பாருங்க சனி வக்ரகதியில. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கிய ஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்ற ஒரு ஆற்றலையும், ஒரு நல்ல வீடு, நல்ல அருமையான குடும்ப வாழ்க்கை, அரசு துறையில் ஒரு வேலை, அத்தனையும் மொத்தமாக தருகின்ற இந்த 138 ஆண்டுகள் இந்த சனி வக்ர பயிற்சி. கவலையே பட வேண்டாம். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நிம்மதியான வாழ்வை நோக்கி நடத்துவதற்கு, பயமற்ற ஒரு வாழ்வை நடத்துவதற்கு ஒரு அருமையான காலம் இந்த சனி வக்ர பயிற்சி. அதே நேரம் சனி பகவான் அள்ளி கொடுக்கின்றவன், சனி பகவான் கிள்ளி கொடுக்க மாட்டான். அந்த வகையில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரை மனமுருக பிரார்த்தனை பண்ணுவீர்களானால், அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான பலன்களை சனி பகவானோடு கூடிய செவ்வாயும் வழங்குவார். பக்கத்தில் திருத்தணி முருகன் கோவிலுங்க, படியேறி போங்க. அங்கு அது யாரு? செவ்வாய். செவ்வாய்க்குரியவன் முருகன் தானே. அந்த செவ்வாயும் சனியுமே இந்த 138 நாட்கள் வாரி வழங்குவதோடு தடைகளை தகர்த்து நிம்மதியான தருணம் கடகராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.